ஓம் நமக் சிவாயா. தென் கைலாயம் எனப்படும் velliyangiri ஆண்டவர் கோயில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த கோயில் வழக்கமாக மார்ச் எட்டு, அதாவது சிவராத்திரி அன்னைக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வருடம் கொஞ்சம் முன்னாடியே பிப்ரவரி மாதமே திறந்துட்டாங்க அப்படின்ற தகவலை ஏற்கனவே நம்மளோட யூடியூப்பில் சொல்லியிருந்தோம். இந்த velliyangiri ஆண்டவர் கோயிலில் சமீப காலமாக, அதாவது இந்த வருடம் அதிக உயிரிழப்புகள் நடந்து போகிறவங்க உயிரிழப்புகள் ஏற்படுதுன்னு அடிக்கடி நம்ம செய்திகளில் பார்த்துட்டு வரோம். இதுக்கு முக்கியமாக ஒரு சில காரணங்கள் நான் போயிட்டு வந்த அனுபவத்தில் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். என்னென்னா, போயிட்டு வந்த எல்லாருமே சொல்கிறது, நான் ஆறு மணி நேரத்தில் மலை ஏறி இறங்கிட்டேன், எட்டு மணி நேரத்தில் இறங்கிட்டேன், அஞ்சு மணி நேரத்தில் இறங்கிட்டேன், கொஞ்சம் கூட தூங்கலை, ரெஸ்ட் எடுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது முற்றிலும் தவறு. ஒரு மலை ஏற்றம் அப்படின்னா கண்டிப்பாக குறை குறிப்பிட்ட இடைவெளி விட்டு நம்ம மலை ஏறி இறங்குறது நல்லது. அதே போல் மலை ஏற்றத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக அசைவ பொருள்களை தவிர்த்து பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் நடைப்பயிற்சி, மூச்சு பயிற்சி இதெல்லாம் செஞ் செஞ்சுட்டு வந்திருந்தோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி உயிரிழப்புகள்லேருந்து நம்ம தவிர்த்துக்கலாம். ஆறாயிரம் அடிக்கு மேலே உயரம் இருப்பதனாலும் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பகலில் இறங்கும்போது ஏறும்போது வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால டீஹைட்ரேஷன் ஆகிற ப்ராப்ளமும் இருக்குது. இது ரெண்டையும் சமாளிக்கணும்னா கண்டிப்பாக முறையான மூச்சு பயிற்சியும் நல்ல ஒரு நீர் ஆகாரங்களும் முன்னாடியே நம்ம எடுத்து பழகி இருந்தால் மட்டும்தான் இந்த மலையை சுலபமாக ஏ ஏறி இறங்க முடியும் அப்படின்றது நான் போயிட்டு வந்ததில் என்னோடய கருத்து. கோயிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை இப்போதைக்கு கம்மியாக இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு ஏதாவது அவசர உதவிகள் மற்ற பக்தர்களிருந்து தேவைப்படுவதும் இல்லாமல் போயிடும், கிடைக்காம போயிடும். அதனால் கடைகள் வசதியும் கம்மியாக இருக்கிறதுனால தயவுசெய்து உங்கள் உடம்பை உங்கள் நலனை பாதுகாத்துட்டு நீங்கள் மலை ஏறி வரணும்னு ஆண்டவனை கேட்டுக்கிறேன்.